Thirumoolar மனிதர்களுடைய சுவாசத்தை ரெண்டு வகையில் வந்து கணக்கிடுறாரு. ஒன்று, மனிதர்கள் எவ்வளோ அகலம் சுவாசிக்க வேண்டும், பன்னெண்டு அகலம் வந்து சுவாசத்தை உள்ளே இழுக்கணும், பன்னெண்டு அகலம் வந்து சுவாசத்தை வெளியே விடணும் அப்படின்னு சொல்கிறாரு. இன்னொரு கணக்கு என்னென்னா, மனிதர்கள் வந்து எவ்வளோ சக்தியாக வந்து சுவாசத்தை வந்து உட்கொள்ளணும் அப்படின்றத சொல்கிறாரு. மனிதர்களாகிய அனைவரும் வந்து தொண்ணூற்றி ஆறு சக்தி நிலைகளை வந்து சுவாசமாக கணக்கிடுறாங்க. இப்படி சக்தியாக கணக்கிடும்போது மனிதர்களுடைய சுவாசமானது வந்து இரண்டு நாசியில் வந்து சுவாசிக்கிறாங்க. ஒன்று வந்து சூரிய கலையான வலது நாசிலையும் சந்திர கலையான இடது நாசிலையும் சுவாசிக்கிறாங்க. இந்த கலைன்றது வந்து எனர்ஜி தான். ஒன்று வந்து சூரிய கலையான வலது நாசியில் வந்து பன்னிரெண்டு கலையும், இன்னொன்று வந்து சந்திர கலையான இடது நாசியில் வந்து பதினாறு கலையும் சுவாசிக்கிறாங்க மனிதர்கள். இப்படி இரண்டுக்கும் இடையே வந்து நாலு கலைகள் வந்து வித்தியாசப்படுது. இந்த வித்தியாசப்படுற கலை தான் வந்து மனிதன் இறப்பதற்கு காரணமாக வந்து திருமூலர் சொல்கிறாரு. இந்த நாலு கலையை மீட்டெடுக்கிறதுக்கு தான் வந்து நம்ம காலக்கணக்கோட பிராணாயாமம் பண்ணுறோம்.